Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜய் வந்து காவேரி என்ன எதுக்கும் தெரியல அவாய்ட் பண்ணிகிட்டே இருக்கா. அவளுக்கு என்ன பிரச்சனை என்ன ஏது இது எதுவுமே எனக்கு தெரியாது. அவள் அவாய்ட் பண்ணுறது என்னுடைய மனசுக்கு ரொம்பவே வேதனையாக இருக்குன்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம காவேரி இதுக்கு மேலே நம்ம விஜய் கூட வந்து சரியாக பேசுகிறதோ பழகுறதோ இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. எப்பவும் போல் நம்ம எப்படி இருந்தோமோ அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் இது எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்ம காவேரி ஒரு பக்கம் நினைச்சிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம காவேரி அங்கேருந்து போகிறாங்க. அங்கேருந்து போயிட்டு நம்ம விஜய் கிட்ட பேச ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் நம்ம விஜய் வந்து இங்கே பாரு காவேரி, நான் ஏதாவது தெரிஞ்ச தெரியாமல் தப்பு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிடு, அதுக்காக நீ இந்த அளவுக்கு எனக்கு வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி எல்லாம் இருக்காத, என்னுடைய மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, நீ இப்படி என்னை அவாய்ட் பண்ணிட்டு போகிறது என்னுடைய மனசுக்கு ரொம்பவே வலியும் வேதனையுமா இருக்குது காவேரின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டெல்லாம் வந்து பேசுகிறாங்க. இதை கேட்ட நம்ம காவேரி, உங்களுக்கு மட்டும்தான் வலியும் வேதனையுமா இருக்குமா, என்னுடைய மனசுக்குள்ள எந்த அளவுக்கு நான் வந்து இருக்கேன்றது எனக்கே தெரியல, அந்த அளவுக்கு நான் மனசு உடைஞ்சு போயிருக்கேன், ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு புரியல, இப்போ வந்து நான் உங்களுக்கு இப்படியெல்லாம் பிரச்சனையாக இருக்கிறது தான் என்னுடைய மனசுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குன்னு எல்லாம் சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம காவேரி ஒரு பக்கம். இப்போ நம்ம காவேரியோட ஃபீலிங்ஸை வந்து நம்ம விஜய் புரிஞ்சுப்பாங்களா இல்லையாங்கிறத வர போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.